எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாலயபக்ஷம் நடந்துட்டு இருக்கிற இந்த 15 நாட்கள் இந்த காலத்தில், இந்த கால அவகாசத்தில் Namba Aathu Periyava channel மூலமாக ஒரு சிறந்த பதிவை உங்கள் எல்லாருக்கும் கொடுக்குற ஒரு மனநிறைவோட இன்னைக்கு பதிவை ஆரம்பிக்கிறேன். பித்ருக்களுக்கு ஸ்ரார்த்தம் பண்ணுறது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம், அது நம்மளுடைய கர்மாக்களில் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றதுக்கு ஒரு முக்கியமான உதாரணம் ஒருத்தர் வாழ்ந்து காமிச்சிருக்கார். பித்ருக்களுக்கான அந்த தர்ப்பணம் ஸ்ரார்த்தம் ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்றது தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பீஷ்மர் மகாபாரத கதையின் நாயகன்னே சொல்லலாம். பீஷ்மர் பிதாமகர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பிதாமகர் பீஷ்மர் ஒரு நாள் தன்னோட அப்பாவுக்கு சிரார்த்தம் பண்ணிட்டு இருந்தார். சிரார்த்தம் பண்ணும்போது பிண்டங்களை உருட்டி வச்சு சிரார்த்தம் பண்ணுவோம். பொதுவாக 3 பிண்டங்கள் உருட்டி வைப்பா. அது எப்படின்னா, நம்மளோட அப்பா, அப்பாவுக்கு அப்பா தாத்தா, கொள்ளு தாத்தா, இந்த 3 தலைமுறைகளை சொல்லி பிண்டங்கள் வச்சு சிரார்த்தம் பண்ணுவோம். அந்த மாதிரி தர்ப்பணம் பண்ணி சிரார்த்தம் பண்ணும்போது பிதாமகர் பீஷ்மர் சிரார்த்தம் பண்ணின்னு இருக்கார். அப்போது ஒரு அதிசயம் ஒன்று நடக்கிறது. அவர் வச்சிருக்கிற அந்த பிண்டத்துக்கு பக்கத்தில் பூமியை பளந்தண்டு ஒரு கை மேலே எழுந்து வர்றது. ரொம்ப ஆச்சரியத்தோட அந்த கையை பார்க்குறார் பீஷ்மர். அடுத்த நிமிஷம் அது தன் அப்பாவோடைய கை தான், தன் தந்தையின் கை தான் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டார். அதே ரேகைகள், அதே விரல் அமைப்பு எல்லாத்தையும் பார்த்தோன்னே தன்னுடைய அப்பாவோடைய கை தான் மேலே வந்திருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டார். தான் கொடுக்குற அந்த பிண்டத்தை ஏற்றுக்கிறதுக்காக தான் தன் தந்தையுடைய கை பூமியை பிளந்துண்டு மேலே வந்திருக்கு அப்படின்றத புரிஞ்சுட்டார். தர்ப்பணம் பண்ணி வைக்கிற அந்த குரு சொல்கிறார் பீஷ்மர் கிட்ட, நீ கொடுக்குற தர்ப்பணத்தை பிண்டத்தை ஏற்றுக்கிறதுக்கு உங்கள் அப்பாவோட கையே வந்துடுத்து, அதனால் பிண்டத்தை அந்த கையில் நீ நேரடியாக வச்சுடு. ஒரு கணம் யோசிச்சார் பீஷ்மர். அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு மறுத்துட்டார். எங்கள் அப்பாவோட கையில் நேரடியாக நான் பிண்டத்தை வைக்க மாட்டேன், இது தப்பு, பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டார். அந்த நேரம் பீஷ்மருடைய தந்தையான சந்தனு மகாராஜா முழு உருவமாக பீஷ்மர் முன்னாடி தோன்றினார். அப்போ தந்தையை வணங்கினார் பீஷ்மர். இப்போ சந்தனு பேச ஆரம்பிச்சார்.
என் கையெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் பார்த்த உடனேவே பிண்டத்தை நீ என் கையில் வச்சிடுவியோ அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் நீ உணர்ச்சி வசப்படலை பீஷ்மா. நீ என் கையில் பிண்டத்தை நேரடியாக கொடுக்கல. பிண்டங்களை பித்ருக்களுக்கு நேரடியாக கொடுக்கறது தவறு. அது பித்ரு தேவதைகள் மூலமாக தான் எங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னு திதியோட சரியான நியமத்தை நீ புரிஞ்சின்னு இருக்க. இப்படி பித்ருக்களுக்கு பண்ண வேண்டிய காரியங்களை நியமத்தை நீ கரெக்டாக புரிஞ்சுண்டு பண்ணின்னு இருக்க. நீ வாழ்நாள் முழுக்க ரொம்ப சந்தோஷமாகவும், அது மட்டும் இல்லாமல் எப்போ நீயே விரும்புறியோ அப்போதான் மரணம் உன்னை வந்து சேரும் அப்படின்ற வரத்தை கொடுத்து மறைஞ்சார் சந்தனு மகாராஜா. அதனால தான் நம்ம எப்போ சிரார்த்தம் பண்ணணும் அப்படின்னாலும் அதற்கான நியமங்களை தெரிஞ்சுண்டு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பின்பற்றணும். ஒரு தேவதா காரியம், அதாவது ஒரு சத்காரியம், ஒரு ஹோமம் பண்ணுறோம், ஒரு பூஜை புனஸ்காரம் பண்ணுறோம், ஒரு கணபதி ஹோமம், இந்த மாதிரி சத்காரியங்கள் பண்ணுறோம், இறைவனுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம பண்ணுறோம். அதில் ஏதோ ஏற்றம் இறக்கம் இருக்குது அப்படின்னா கூட கடவுள் நம்ம கிட்ட கோச்சிக்க மாட்டார். ஆனால் சரியாக கவனிங்கோ, நம்ம ஒரு தேவதா காரியம் பண்ணுறோம், அதில் ஏற்றம் இறக்கம் இருக்குன்னா பகவான் நம்மளை கோச்சிக்க மாட்டார். பித்ரு காரியங்கள் செய்யும் பொழுது அதில் ஏதாவது தவறு நடந்தால் நம்முடைய முன்னோர்கள் அதை ஏற்றுக்கொள்வதில்லை, இறைவன் நம்மளை மன்னிக்க மாட்டார். நம்ம பண்ணுற பித்ரு காரியங்கள் நம்ம பண்ணும்போது நம்முடைய முன்னோர்கள் அதை பெற்றுக்கொள்வதற்காக ஒருபோதும் வருவதில்லை. அதுக்கு பதிலாக இறைவனால் அனுப்பி வைக்கப்பட்ட பித்ரு தேவதைகள் நம்ம செய்கிற இந்த பிண்டங்கள், தான பொருட்கள் இது எல்லாத்தையுமே ஏத்துண்டு அதை அவாதான் போய் பித்ருக்களுக்கு கொடுப்பா. அதன் மூலமாக நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது பித்ருக்கள் சந்தோஷம் அடைஞ்சு அதற்கான புண்ணிய பலனை நம்மளுக்கு கொடுக்கறா. இதை உணர்த்துற நிகழ்வு தான் பீஷ்மரோட வாழ்க்கையில் நடந்தது. அதனால தான் பித்ரு காரியங்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கணும். எந்த ஒரு காம்ப்ரமைஸும் அதில் இருக்கக்கூடாது. அதற்கான நியமங்களோட கட்டாயம் அதை பண்ணணும். இது இல்லைன்னா அது பரவாயில்ல அப்படின்ற விஷயம் பித்ரு காரியங்களில் இருக்கக்கூடாது. நான் இந்த வருஷம் திதி கொடுக்கல, தர்ப்பணம் பண்ணலை, அதுக்கு பதிலாக யாரோ ஒரு வயசானவாளுக்கு சாப்பாடு போட்டுறேன் அப்படின்னு நம்ம சொன்னால் நம்ம பண்ணுற தர்ப்பணமோ சிரார்த்தமோ இல்லை வயசானவாளுக்கு போடுற சாதமும் சமமாகாது. நம்ம ஒரு வயசானவளுக்கு சாதம் போடலாம், அது தப்பு கிடையாது. நம்ம சிரார்த்தம் பண்ணுற நாளைக்கே கூட நீங்கள் போடுங்கோ, அது தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு புண்ணியம் உண்டு. சிரார்த்தம் பண்ணுறதுக்கான பலன் வயசானவளுக்கு நீங்கள் சாதம் போடுறதுல கிடைக்காது.
அதை நம்ம பண்ணுறோன்றதுனால சிரார்த்தத்துக்கான நியமத்தை நம்ம விட்டுடக்கூடாது. இதை தான் பீஷ்ம பிதாமகர் நம்மளுக்கு வாழ்ந்து காமிச்சு சொல்லிட்டு போயிருக்கார். பித்ரு காரியங்கள் ஏன் ரொம்பவே முக்கியம் அப்படின்றத உணர்த்துறதுக்காக தான் இந்த பதிவை இன்னைக்கு பதிவிடுறோம். நிறைய பேர் இதை சரிவர பண்ணுறது கிடையாது அப்படின்றது நம்மளுக்கே நன்னாவே தெரியறது. எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல், எந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் பித்ருக்களுக்கு நம்ம பண்ண வேண்டியதை ஆத்மார்த்தமாக, ஏன் ஸ்ரார்த்தம்னு சொல்லப்பட்டிருக்கு? ஸ்ரத்தையாக பண்ணுறதுனால தான் அது ஸ்ரார்த்தம். ஆத்மார்த்தமாக ஸ்ரத்தையாக பண்ணணும் ஸ்ரார்த்தத்தை. அந்த மாதிரி விட்டு கொடுக்காம பித்ருக்களுக்கு நம்ம பண்ணுறதுனால நம்ம மட்டும் இல்லை, நம்மளுடைய சந்ததிகள் வாழ்வாங்க வாழ்வா. இந்த மகாலயபட்சம் 15 நாட்களும் சரி, நம்ம ஆற்றுல அப்பப்போ பண்ணுற சிரார்த்தமாக இருந்தாலும் சரி, அமாவாசைகளில் பண்ணுற தர்ப்பணங்களாக இருந்தாலும் சரி, விட்டு கொடுக்காமல் நியமங்களை நியதிகளை தெரிஞ்சுண்டு கிரமமாக பண்ணி முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை எல்லாரும் ஏற்றுப்போம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.